2 சாமுவேலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம், 2 Samuel chapter 3 and 39. தமிழிலும் ஆங்கிலத்திலும் நான் வாசிக்கிறேன். தாவீது இப்படி சொல்லுகிறார், and I am weak today, I am weak today though anointed king. அவ்வளோதான். தமிழில் கொடுங்க பார்க்கலாம்.
நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவனாய் இருந்த போதிலும்
நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவராய் இருந்த போதிலும் நான் இன்னும் பலவீனன்.
நான் இன்னும் பலவீனன். செருயாவின் குமாரராகிய இந்த மனுஷர்.
போதும் போதும். இங்கிலீஷில் திரும்ப படிக்கிறேன். And I am weak today அப்படின்றார். அந்த வேர்டை மென்ஷன் பண்ணுறார். நான் இன்னைக்கு பலவீனமாக இருக்கிறேன், ஆனாலும் நான் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா தான். பக்கம் சொல்லுங்க, நான் இன்னைக்கு கொஞ்சம் வீக்காக தான் இருக்கேன், ஆனாலும் நான் யாராக இருக்கேன்? அபிஷேகம். என்ன ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. சாமுவேல் தாவீதை ராஜரீகத்திற்கு அபிஷேகம் பண்ணினார். இன்னும் ராஜரீகம் அவருடைய சிரசின் மேல் வரவில்லை, கிரீடம் அவருடைய சிரசின் மேல் வரவில்லை. நீண்டதொரு காலம் ஒரு எக்ஸைலாக, ஒரு அகதியைப் போல அங்குமிங்கும் சவுலுடைய மிரட்டல்களுக்கும் கொலைக்கும் பயந்து, கொன்று விடுவாரோ என்று பயந்து சுற்றித் திரிந்து பகை நிறைந்த ஒரு ராஜாவினுடைய கோபத்திற்கு ஆளான தாவீது எப்படியாகலும் தாவீதை கொண்டுவிட வேண்டும் என்று சவுல் கனவு கண்டு பல திட்டங்களை தீட்டும் போது மறைந்தும் ஒளிந்தும் ஓடியும் தாவீது ஓடுகிறான். என்கேதி என்ற ஒரு இடம் வந்தபோது அங்கே தள்ளப்பட்ட சிலரை மட்டும் சேர்த்து அவர்களோடு தாவீது சில நாட்களை செலவிட்டு அவர்களை மிகப்பெரிய யுத்த வீரர்களாய் மாற்றுகிறார். அதற்கு பின்பு சில நாட்கள் சில காலங்கள் கடந்த பின்பு சவுல் ராஜாவும் அவருடைய மகன் யோனாத்தானும் ஒரு யுத்தத்தில் கொல்லப்படுகிறார்கள். ரெண்டு பேரும் செத்து போயிட்டாங்க. தாவீதை கொல்ல சவுல் நினைத்தார், ஆனால் சவுல் இறந்து போனார். தாவீது பகையை காட்டவில்லை, தாவீது சவுலை கொல்லவும் இல்லை. சவுல் யுத்தத்தில் கொல்லப்படுகிறார். கில்போவா என்ற மலையினிடத்தில் சவுலும் யோனாத்தானும் கொல்லப்படுகிறார்கள். இஸ்ரவேலின் முதல் ராஜா செத்துட்டார். இந்த மரணத்திற்கு பின்பு இஸ்ரவேலில் பிரிவினை ஏற்படுகிறது. தாவீது ராஜாவாக வந்தாலும் அந்த ராஜரீகம் ரெண்டாக பிரிந்து, the northern kingdom, southern kingdom, வடக்கே ராஜ்யம் தெற்கே ராஜ்யம் என்று ரெண்டாக பிரிந்து விட்டது. ரெண்டு ராஜாக்கள் ஆளுவது போல மாறிவிட்டது. தாவீதுனுடைய சேனை தளபதியின் பேர் யோவாப். இன்னொரு நார்தர்ன் கிங்டம் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்ரவேலினுடைய சேனை தளபதி அப்னேர் என்று அர்த்தமாகும். இந்த நிகழ்ச்சிகள்லாம் நடந்து ராஜ்யம் ரெண்டாக பிரிந்த பின்னாடி அப்னேர் என்று சொல்லக்கூடிய இன்னொரு இஸ்ரவேல் இன்னும் ரெண்டாய் பிரிந்து போன இஸ்ரவேலினுடைய தளபதி, அவர் வந்து தாவீதை பார்த்து இப்படி சொல்லுகிறார், நீங்கள் ரெண்டு நாடாக பிரிந்திருப்பது சரியில்லை, நான் தான் இந்த சேனை தளபதி, மிலிட்ரி கமாண்டர், நான் தான் அந்த இஸ்ரவேலுக்கு, நான் உங்கள் கூட வந்து சேர்ந்துடுறேன், ஒரே இஸ்ரவேலுக்கு நீங்கள் ராஜாவாக இருக்கணும், ரெண்டாய் பிரிந்திருக்க வேண்டாம் என்று அவர் வந்து ராஜாவை பார்த்து சொல்கிறார். ராஜா தாவீதுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அதுதான் கனவு, பிரிந்த ஒரு இஸ்ரவேல் அல்ல, இணைந்த ஒரு இஸ்ரவேலின் ராஜாவாக தான் இருக்க வேண்டும் என்று கனவு கண்டார். அவர் சொன்னார், இதுதான் நான் காத்திருந்தேன், இதுதான் என் எதிர்பார்ப்பு, இதுதான் என் நம்பிக்கை, இது நடக்கணும் தான் ரொம்ப நாள் காத்திருந்தேன் என்று அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கிறார். எல்லாம் நலமாயிருந்தது. ஆமேன். ஓடியும் ஒளிந்தும் மறைந்தும் இத்தனை பாடுகளை நான் பட்டதே இந்த இஸ்ரவேலை ஒன்று சேர்ப்பதற்காக. இதெல்லாம் நடந்து சேரலாம் என்று நினைக்கின்ற நேரத்தில் ஜோவாப் என்று சொல்லக்கூடிய தாவீதினுடைய சேனை தளபதி, இந்த அப்னேர் என்று சொல்லக்கூடிய அப்னேரின் சகோதரனை, ஆமென், யோவாப் ஏதோ ஒரு காரணத்தில் கொன்று விடுகிறார். ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டா ஒரு நடந்த பிரச்சனையில கொன்று விடுகிறார். அந்த பழியை தீர்ப்பதற்கு யோவாப் என்ன செய்கிறார், இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து நெகோசியேஷன் நடந்து ராஜ்யம் ஒன்று சேர வேண்டிய நேரத்தில் யோவாப் அப்னேர் தன்னுடைய சகோதரனை ஏதோ ஒரு காரணத்தால் கொன்றுவிட்டார் என்ற காரணத்திற்காக அப்னேரை கொண்டு போய் அந்த சேனை தளபதி தனியாக மாட்டினா அவனை பிடிச்சி கொன்று விட்டார் யோவாப். யார்? தாவீதினுடைய சேனை தளபதி. அவ்வளோதான், பிரச்சனை வெடிச்சிச்சாமே. சேரணும்னு நடித்த ராஜ்யம் இப்போ சேர முடியாத மாதிரி பிரச்சனை தலைக்கு மிஞ்சி போயிடுச்சு. இந்த நேரத்தில் எதிர்பார்த்த முடிவு நிறைவேறாத போது, தன் கனவு நிறைவேறாத போது, எதை குறித்து தாவீது கனவு கண்டானோ எல்லாம் சுக்குநூறா உடஞ்சி திரும்பியும் பிரிஞ்ச ராஜ்யங்கள் பிரிஞ்சு இருக்கும்போது தாவீது ரொம்பவே கஷ்டப்பட்டார். ஆமென். மனதில் சோர்ந்து போனான். மிகப்பெரிய குழப்பம், மிகப்பெரிய பிரிவினைகள், இன்னும் யுத்த கொலவெறிகள் மீண்டும் தூண்டப்படுகிற நேரம் வந்தது. அந்த நேரத்தில் தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை தாவீது சொல்லுகிறார், I am weak today but I am anointed. நான் இன்று பலவீனனாய் இருக்கிறேன், ஆனாலும் நான் அபிஷேகம் உள்ளவனாகவே இருக்கிறேன். இப்போ நான் இப்படி புரிஞ்சுக்கிறேன், அபிஷேகம் உள்ள ஒரு ராஜாவும் சில நாட்கள் பலவீனமாக இருக்க முடியும், சில நாட்கள் இருக்க முடியும். நம்மை குறித்து பைபிள் பேதுருவின் புஸ்தகத்தில் சொல்லுகிறது, நீங்களும் நானும் ராஜரீக ஆசாரிய கூட்டம், கிறிஸ்துவை நம்புகிறவர்கள் நீங்கள் ராஜாக்கள், ஆசாரியர்கள். நீங்க அமர்ந்திருக்கிற நீங்கள்லாம் கர்த்தருடைய பார்வையில் மிக வெளியேற பெற்றவர்கள். ஆனா உட்கார்ந்து அந்த ஆமீன் சொல்ற தோரணை பார்த்தா நல்லா தெரியுது, ரொம்ப வீக்காக தான் இருக்கீங்கன்னு. சரீரத்தில் weak, mentally weak, emotionally weak, உள்ளத்துல உடஞ்சு போயிருக்கீங்க, வார்த்தையால காயப்பட்டிருக்கீங்க, நிறைய குழப்பங்களை சந்திக்கிறீங்க. ஆமென். வெளிப்படுத்தல் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களை ராஜாக்களாக, ஆமென், ஆசாரியர்களாக தேவனுக்கு முன்பாக நிறுத்தி இருக்கிறாராம்.
அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார், நான் உங்களை உயிர்ப்பித்து உன்னதங்களில் அவருடனே கூட அமர வச்சிருக்கிறேன்றார். அவ்வளவு பெரிய பதவி உள்ளவர்கள் அப்படின்னா இந்த அபிஷேகத்துக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கு. பக்கம் சொல்ல, ஆனாலும் கொஞ்சம் வீக்கா தான் இருக்கேன். அபிஷேகம் பண்ணப்பட்டவனாயிருக்கிறேன், ஆனால் பலவீனமாயிருக்கிறேன். ராஜரீக ரத்தத்தால மீட்கப்பட்டவன் தான், ஆனால் சில நாட்கள் நான் பலவீனமாயிருக்கிறேன். ராஜ்யத்தினுடைய அதிகாரம் எனக்கு உண்டு, ஆனாலும் நான் பலவீனமாயிருக்கிறேன். நான் தேவனுடைய ஆசாரியனாய் ராஜாவாய் நிற்கிறேன், ஆனாலும் சில நாட்கள் நான் பலவீனத்தை காணுகிறேன். எத்தனை பேர் அப்படி சொல்ல முடியும்? நீங்கள் தேவனால் அழைக்கப்பட்டு அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். ஆனால் எத்தனை பேர் வாழ்க்கையில சில நாட்கள் ரொம்ப பலவீனத்தை கண்டிருக்கீங்க? உங்க சத்துருக்கள் தலைவிரித்து ஆடின நேரங்கள், நினைச்சது நடக்காமல் போன நேரங்கள். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஆண்டவர் எதற்காக உருவாக்கினாரோ நிறைவேறும் என்று நினைத்து வாயில எற்ற நேரத்தில், கையில் எற்ற நேரத்தில் எல்லாமே சிதறி போய் உடைஞ்சு போன சிலர் இந்த சர்ச்சில் இருப்பீங்க நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நீங்க தாவீதோடு கூட சேர்ந்து இப்படி சொல்லலாம், இன்னைக்கு நான் பலவீனமாயிருக்கிறேன், ஆனாலும் சாத்தானை ஒன்று தெரிஞ்சுக்கோ, நான் அபிஷேகம் உள்ளவனாய்த்தான் இருக்கிறேன். ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? இன்னும் என் தேவன் எனக்கு நிறைய வேணும்னு சொல்றவங்க யாரா இருக்கீங்களா? என் கஷ்டம், என் துன்பம், என் யுத்தங்கள், என் போராட்டங்கள், என் வேதனைகளில் இந்த அளவுக்கு நீர் என்னோடு இருந்தால் போதாது, இன்னும் எனக்காக நீங்க நிக்கணும் என்று அவருடைய மகத்துவத்தை அதிகமாய் விரும்புகிற சிலர் இருந்தா கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? சந்திக்காத பிரச்சனையை நான் சந்திக்கிறேன் தாவீது சொல்லுகிறார். ஆமென். அந்த நேரத்தில் சொல்றார், I am weak but I am still anointed king. நான் பலவீனமாய் இருக்கிறேன், ஆனாலும் நான் அபிஷேகம் உள்ள ராஜாவாய் இருக்கிறேன். ஆமென். இன்னைக்கு நான் நெருக்கடியை சந்திச்சிருக்கிறேன். நான் நினைச்சு ராஜ்யம் ஒன்றாவும் நினைச்சேன், எல்லாமே சிதறி போயிட்டு வியாகுலத்தினூடே போகிறேன். என் உள்ளம் உடைந்திருக்கின்றன, என் சிந்தை சிதறி போயிருக்கிறது. ஆனாலும் சொல்கிறார், நான் பலவீனமாயிருந்தாலும் நான் அபிஷேகம் உள்ளவனாயிருக்கிறேன். பைபிள்ல இருக்கிற பரிசுத்தவான்கள் நிறைய பேரை நம்ம போய் அலசி படிச்சு பார்த்தா அவங்க இன்னும் அப்படியே பெரிய விசுவாச வீரர்கள் எல்லாம், ஆனால் விசுவாசத்தால் சாதித்தார்கள் என்று எபிரேயர் 11 பட்டியலில் எழுதப்பட்டிருந்தாலும் அவர்களெல்லாம் சில நேரத்தில் பலவீனமாயிருந்திருக்கிறார்கள். எலியா ஒரு பொம்பளைக்கு பயந்து சூரச் செடி கீழே போய் படுத்தார். ஆமென். ஆபிரகாம் பயந்து பொய் சொன்னார். இருக்கீங்களாங்க? ஏன் என்ன ஒரு மாதிரி பார்க்குறீங்க காலையில்? ஆமென். இப்படி நான் சொல்லிட்டே வந்தேன்னா மிகப்பெரிய வீராதி வீரர், விசுவாச வீரர்கள் கூட சில நாட்கள் பலவீனமாக இருந்தார்கள். கையை கொஞ்சம் என் பக்கமா நீட்டுங்களேன். சில நாட்கள் பலவீனமா இருப்பதனால எல்லா நாட்களும் நீங்க அப்படி இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஆனால் அப்படி பலவீனமா இருந்த நேரத்தில் கூட கர்த்தர் தன் பரிசுத்தவான்களை தள்ளவில்லை. இன்னைக்கு உங்களையும் பார்த்து சொல்றேன், அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. சீக்கிரத்தில் உங்கள் யுத்தங்களை ஓய பண்ணி வில்லை முறிக்க செய்து வெற்றி உங்களுக்கு தர கர்த்தர் பெரியவராக இருக்கிறார்.
David felt very weak. தாவீதே சொல்கிறான் அவருடைய ஸ்டேட்மெண்ட், நான் ரொம்ப பலவீனமாக ஃபீல் பண்ணுறேன், என்னுடைய அந்த ஆற்றல், வேகம், உற்சாகம் எதுவுமே என்கிட்ட இல்லை, வீக்காக இருக்கிறேன் அப்படின்றார். ஆனாலும் கூட ஒரு வார்த்தையை சொல்றார், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாக இருக்கிறேன். அப்படின்னா நான் எப்படி நினைக்கிறேன், அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களும் சில நேரத்தில் பலவீனமாக இருக்க முடியும், கூடும். ஆமென். ஸோ ராஜ்யத்தை எடுத்துக்கொள்ள வேண்டிய நேரத்தில், வாய்ப்பை பிடிக்க வேண்டிய நேரத்தில், வாய்ப்புக்குள் பிரவேசிக்க வேண்டிய நேரத்தில் எல்லாமே சிதறி போன போது அந்த வேதனையை தாங்கின தாவீது சொல்றார், I am weak but I am still anointed. I am weak but I am still anointed. வாழ்க்கையில் நம்ம எதிர்பார்க்காத மாற்றங்களும் துன்பங்களும் வரும்போது, எல்லாமே சோர்ந்து போய் தவிடுபடி போல் ஆகும்போதும் அங்கே நின்று சொல்ல, நான் பலவீனமாக இருந்தாலும் நான் அபிஷேகம் உள்ளவனாய்த்தான் இருக்கிறேன். ஒரு புதிய வேலையில போறீங்க, எதுவுமே தெரியாத மாதிரி ஒரு இடத்துல போய் பிரவேசிக்கிறீங்க, அது உங்களுக்கு பலவீனத்தை, அங்கே நீங்க ஒன்றுமில்லாதது போல, நீங்க அதற்கு தேவையான திறனற்றவர்களை போல, அதற்கு தேவையான அறிவில்லாதவர்களைப் போல காட்சி அளிக்கும் நேரங்கள் வரும்போதும் நீங்க சோர்ந்து போகாம சொல்லுங்க, அதை பார்க்கும்போது என்னை பார்த்தா ரொம்ப பலவீனமா தான் இருக்கு, ஆனாலும் நான் கர்த்தரால் அழைக்கப்பட்டவன் தான். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? வெற்றியின் விளிம்பிற்கு, ராஜ்யம் ஒன்றாக இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுகின்ற விளிம்புக்கு வரும்போது சத்ரு உங்களுக்கு சில யுத்தங்களை கொண்டு வந்து நீங்க ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க ஒரு குப்பை மாதிரின்னு சொல்ற அளவிற்கு உங்களை கேவலமா நடத்தக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நீங்க உணர்வீங்க, எனக்கா இந்த சோதனை, நான் இவ்வளோ பலவீனமா ஃபீல் பண்றேனே. அந்த நேரத்தில் ஒரு சென்டென்ஸை சேர்த்து சொல்லுங்க, நான் பலவீனமா தான் இருக்கிறேன், ஆனாலும் நான் அபிஷேகம் உள்ளவனாய்த்தான் இருக்கிறேன். ஆமென் சொல்ல மாட்டீங்களா?